சுவையான வதக்கி அரைச்ச தேங்காய் சட்னி எப்படி வச்சிடலான்னு பார்த்துருவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் கடாயை வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாயை கீறி போட்டுருங்க. போட்டு கொஞ்சமாக இஞ்சி, மூணு பல் பூண்டு அதையும் பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு கொஞ்சமாக பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம்னா ஒரு அஞ்சு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருங்க. இப்போ ஒரு அரை கப்பு துருவுன தேங்காய் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சமாக நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் ஈரப்பதம் போடணும், அவ்வளோதான். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி ஆற வச்சுக்கிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிடணும். இப்போ இதில் சின்ன சுண்டக்காய் அளவு புளி சேர்த்து தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்து சைடில் இருக்கட்டு. இப்போ க தாளிச்சிடுவோம். எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயத்தையும் போட்டு ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அப்படின்னா தான் நல்ல வாசனையாக இருக்கும் அந்த சட்னி. சட்னியில் விட்டுருங்க. சுவையான சட்னி ரெடி.